சிவகங்கை மாவட்டம் பிளஸ் டூ தேர்வில் தொன்னூற்றி ஏழு புள்ளி நான்கு இரண்டு சதவிகிதம் தேர்ச்சி பெற்று மாநில அளவில் இரண்டாவது இடம் பிடித்து சாதனை. கடந்த ஆண்டு ஆறாவது இடத்தில் இருந்த சிவகங்கை மாவட்டம் இந்த முறை இரண்டாவது இடத்தை பிடித்தது. இந்த ஆண்டு தேர்வில் பதினான்காயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஐந்து மாணவர்கள் தேர்வு எழுதிய நிலையில் பதினான்காயிரத்து ஐநூற்று நாற்பது மாணவர்கள் தேர்ச்சியடைந்து தொன்னூற்றி ஏழு புள்ளி நான்கு இரண்டு சதவிகிதம் தேர்ச்சி பெற்று மாநில அளவில் இரண்டாவது இடம் பெற்றுள்ளது. சிவகங்கை மாவட்டத்தில் மாணவர்கள் ஆறாயிரத்து எழுநூற்று ஏழு, மாணவிகள் எட்டாயிரத்து இருநூற்று பதினெட்டு என மொத்தம் பதினான்காயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஐந்து பேர் தேர்வு எழுதியதில் மாணவர்கள் ஆறாயிரத்து நானூற்று அறுபத்து ஒன்பது பேரும் மாணவிகளில் எட்டாயிரத்து எழுபத்தி ஓரு பேர் என மொத்தம் பதினான்காயிரத்து ஐநூற்று நாற்பது பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். அதேபோன்று எழுபது அரசு பள்ளிகளில் மாணவர்கள் இரண்டாயிரத்து இருநூற்று முப்பது பேரும் மாணவிகள் மூவாயிரத்து நானூற்று இருபத்து மூன்று பேரும் ஐயாயிரத்து அறுநூற்று ஐம்பத்து மூன்று பேர் தேர்வு எழுதியிருந்தனர். அதில் மாணவர்கள் இரண்டாயிரத்து எண்பத்தி ஏழு பேரும் மாணவிகள் மூவாயிரத்து முன்னூற்று பதினைந்து பேரும் என ஐயாயிரத்து நானூற்று இரண்டு பேர் தேர்ச்சி பெற்று அரசு பள்ளிகளில் தொன்னூற்று ஐந்து புள்ளி ஐந்து ஆறு சதவிகிதம் பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். கடந்த ஆண்டு ஆறாவது இடத்தில் இருந்த சிவகங்கை மாவட்டம் இந்த ஆண்டு இரண்டாவது இடத்தில் மாநில அளவில் தேர்ச்சி பெற்றது குறிப்பிடத்தக்கது.
மாவட்டத்தில் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி சதவீதத்தில் கடந்த ஆண்டு ஆறாவது இடத்தை பெற்றுள்ளோம். இந்த ஆண்டு இரண்டாவது இடத்தை பெற்றுள்ளோம். தொண்ணூற்றி ஏழு புள்ளி நாலு ரெண்டு சதவீதம் இந்த ஆண்டு வந்து தேர்ச்சி சதவீதம் பெற்றுள்ளோம். அதில் மாணவர்கள் பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு மாணவர்கள் எழுதியதில் நல்ல விழுக்காடு பெற்றுள்ளது. தே சிவகங்கை மாவட்டத்தில் பெற்றுள்ளோம். எனவே இந்த தேர்ச்சி விழுக்காட்டிற்கு உறுதுணையாக இருந்து நல்ல வழிகாட்டுதலாக இருந்த நமது மாவட்ட ஆட்சியர் அம்மா அவர்களுக்கும் மற்றும் தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர் பெருமக்கள், அலுவலக நண்பர்கள், மாவட்ட கல்வி அலுவலர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டேன். நன்றி, வணக்கம். மா அதாவது நாங்கள் ஆறாவது இடத்துலேருந்து முதல் இடத்தை பெறுவதற்கு கடுமையான முயற்சிகள் எடுக்கப்பட்டது. அதில் ஆசிரியர் பெருமக்களை, தலைமை ஆசிரியர்களுக்கு நிறைய வந்து கூகுள் மீட் போட்டிருக்கோம். அதிகப்படியான தேர்வுகள், மாணவர்களுக்கு குறுந்தேர்வுகள், வாரத் தேர்வுகள், மாத தேர்வுகள் என அதிகப்படியான தேர்வுகளை மாணவர்களுக்கு நாங்கள் நடத்துறதுனால தான் இந்த முன்னேற்றத்துக்கு, கடுமையான முன்னேற்றத்துக்கு காரணம்னு எதிர்பார்க்கிறேன்.